என்னென்னு சொன்னதில் அந்த ஏரியா அவர் முல்லைத்தீவில் தான் ஒட்டு சுற்று அண்ட் அவர் இந்த அவற்ற இடத்துல தான் திருமணம் செய்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கிற இடங்களோடு அவையோட நாங்கள் போய் போய் விடுற நாங்கள் அவர் நல்ல மாதிரி அவன்ற அந்த ஊர் மக்களாக இருக்கட்டும் இந்த குடும்பங்களால் யாருக்குமே அவருக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை அவருக்கு ஆனால் அந்த இராணுவத்தால் வந்து நடுக சொல்லி நம்ம அதுக்குள்ள வேலையை யார் தெரிகிறது அந்த கடலுக்கு போட்டு உடைக்கிறது மற்றது இந்த தவறான முறையில் குடிச்சு போட்டு கேவலமாக கதைக்கிறதுன்ற சொல்லி அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறேன் இராணுவங்களுக்கு அப்போ அதால அந்த ஏழாம் தேதி அவள் விட்ரோ பண்ணுறது சொல்லி இருந்தவையா அப்போ தம்பி வந்து கேம்புக்கு முன் வீடு தான் வீடு அதால தம்பிய வீடு கேம்புக்கு முன்னால் வேலியலுக்கு கூப்பிடுறவையா வீட்டு கூப்பிட்டு இவ வேலியல் செய்து கொடுக்குறது போய் சம்பளத்துக்கெல்லாம் போய் வேலையை செய்கிறவைய அந்த இதில் இவர் முன்பட்டு அந்த ஏழாம் தேதி முன்புட்டு வேலை செய்தோன்னு இருக்கிறார் வெயில் வேலை இவ கோல் பண்ணி மூன்று ஆமிக்காரர் கோல் பண்ணி கூப்பிட்ருக்கின அந்த இடத்துல இவர் போகையில் அப்படி இருந்து கூப்பிட்ட உடனே சரி என்று சொல்லி ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிருக்கணும் இவ் அஞ்சு பேர் போனவ அஞ்சு பேர் போய் உள்ளுக்குள்ளே போனோட நேவைக்குள்ளே அடி தடி தொடங்கிட்டுது அப்போ தம்பி மாறி மாறி அடிக்க கேட்டுருக்கேன் கூப்பிட்டு போட்டே என்ன அடிக்கிறீங்க என்னத்துக்காக அடிக்கிறீங்கள் என்று சொல்கிற இடத்துல ஒருத்தருக்கு ரகண்டு அடித்த உடனே மாறி எல்லோருமே சேர்ந்து பிடிக்க தம்பிக்கு தம்பியால் அடிச்சவையா அந்த இன்னொரு தம்பி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அவர் சொல்லியிருக்கிறார் அப்போ அவருக்கு தம்பிக்கு அடித்த உடனே தம்பி கீழே விழுந்துட்டான் விழுந்தோடனே தம்பியை உள்ளுக்கிழு தண்டு போயிருக்க மக்கள் எல்லாரும் கொண்டு சேர்ந்து போயிருக்கணும் அங்கே தம்பியை கவனிக்கல ஆனால் அவர் சொல்லித்தான் தெரியும் தம்பியை கொண்டு போனதை அவர் மட்டும் தான் பார்த்துருக்கிறார் சொல்லி இருக்கிறாங்க ரெண்டு பேரும் அடிச்சு ஒரு ஆளை காப்பாற்றி கொண்டு போறீங்களா அதை ஓ அப்படின்றதுக்கிடையில நீங்கள் தேடி பாருங்க அடிச்சு அடிக்க ஒழும்பு வேணுன்ட்டு நாங்கள் இணைக்க மாட்டோம் தப்பு வேணுன்ட்டு தேடி பாருங்கன்றதே மறைக்கு சொல்லியிருக்குங்க நாங்கள் கூட அடுத்த நாள் அங்கே போய் பன்னெண்டு மணிக்கு போயிட்டோம் பன்னெண்டு மணிக்கு போனால் ஆம்பி போமாண்டர் அங்கேருந்து கேம்புக்குள்ளேருந்து வார விரேக்க மக்கள் எல்லாம் ரோட்டை பிளாக் பண்ணி நீங்கள் இதர கேளுங்க அப்படி சொல்ல அப்போ நாங்கள் உள்ளுக்கு போனாங்க அதில் நம்ம மறைச்சி கேட்க அவருக்கு வாங்கி போ வாகனத்தால் வாங்கி வெளியில் வேண்டு சரி உள்ளுக்கு வாங்க ஒன்று கூட்டிகிட்டு போய் உள்ளுக்கு போயணும்னு ஒன்று மற்ற ஆமிக்காரல விட்டு கேட்ட லொக் பண்ணி போட்டு திரியப்பமா அந்த கதை வீடியோ எடுத்து பண்ணிக்கிறேன் வெண்கலை வீடியோ எடுத்து பண்ணிக்கிறேன் எங்களுக்கு ஒரு எந்த ஒரு முடிவும் சொல்லி அப்ப நான் இன்னொரு கேட்ட துறந்துக்கிட்டு உள்ளுக்கு போயிட்டேன் எங்கடைய தம்பி உள்ளுக்கு தான் இருக்கிறான்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டேன் அவ என்ன கதை கேட்குற மாதிரி கேட்டு கேட்டு என்ன வெளியில விட்டு கேட்ட லொக் பண்ணிட்டு அங்கத்தையும் மக்கள் சொன்னது தான் வச்சிருக்கணும் இன்னைக்கு குளத்துக்குள்ளே போனதுன்னு சொல்லி குளத்துக்கெல்லாம் தேடி நாங்கள் இல்லை அவை சொல் காயமுறை பாட்டுல சொல்லி இருக்கணும் அங்கே மக்களுக்கு சொல்லி ரெண்டு பேர்ல ஒரு ஆளை ஆளை நீங்க காப்பாற்று எட்டாம் தேதி நாங்கள் விடிய இங்கே இருந்து போயிட்டோம் போன நேரத்துலேருந்து அந்த ஊர் மக்கள் முழுக்க அந்த குளத்துக்குள்ள நின்று நாங்கள் நைட்டு எட்டு மணி பொருக்க நாங்கள் அந்த தண்ணிக்கு தம்பியை போட்டு இருந்த இடத்துல நாங்கள் நிக்கிறோம் நான் அதில எல்லாம் நிக்கிறேன் அண்ணன் நாங்கள் எல்லாம் அதுலயே நிக்கிறோம் தடவி கொண்டு வேலை போட்டு மத்தியானம் வந்து அதுக்கு பிறகுதான் அந்த பொம்ற கூட்டிக்கு வந்து அந்த எங்களுடைய தம்பி இந்த வீட்டு கூட்டிகிட்டு வந்து அதில் அதுவும் வெறையில அவ வந்து வெறையில அவையான் விரையில நான் ஐசிஆர்சிக்கு வவனியா ஐசிஆர்சிக்கு அடித்து அப்புறம் அங்கே இருந்து இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் கொழும்பில இருந்து மனிதர் கால் பண்ணி சுவர்க்கு அதை தான் பிறகு ராணுவம் போலீஸ் எல்லாம் அதுக்கு பிறகுதான் வெளியிலேயே வந்தவன் இந்த வீட்டுக்கு வந்து தாங்களும் இப்படி செய்த அப்படின்னு சொன்னீஸ்காரன் சொன்னது மத்தியம் பின்ன மட்டும் பாருங்க பார்த்துட்டு நீங்கள் ஒரு தரம் பின்னுக்கு போகக்கூடாது குளத்துக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் அந்த விலை போட்ட அண்ணா இரவு பன்னெண்டு மணிக்கு போலீஸ்காரர்கள் அங்கே போயிருக்கணும் இரவு அந்த பன்னெண்டு மணிக்கு அந்த இடத்துல போயிருக்கணும் அவங்க மக்கள் தொண்ண பிறகு விடியப்புறம் ஆறு மணிக்கு அந்த வெலை போட்ட அண்ணா எல்லாம் தேடி பார்த்த அண்ணா விடியப்புறம் போக பதினஞ்சு ஆம்கார் கிட்ட பொடி மிதக்கில் சொல்லிவிட்டு அவங்க உள்ளுக்கு ஓடுறாங்க அந்த பின்பக்கம் சம்பவம் நடந்த பின்பக்கத்துக்காக

இதுக்கு எங்கட சந்திக்கும் நியாயம் நீதி கிடைக்கணும் எங்கட சந்திக்க நீதி கிடைக்கணும் அது நான் அந்த இராணுவத்தை நம்பி தானே அந்த போல ஒட்டு சுட்டான் போலீஸ் அந்த இராணுவத்தை நம்பி தானே அதுக்கு இருக்கிற குடும்பம் அவ்வளவு இருந்தவ அப்ப அப்படி இருக்கேக்க நீங்க கூப்பிட்டு தானே தம்பி வந்தவன் உள்ளுக்கு அதுக்கு முன்னம் சார் எங்களுக்கு அங்கே ஊர் மக்கள் நீங்க உள்ளுக்கு போங்கன்னு சொல்லி நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து போனாங்க எங்களுக்கு அங்கே நடவடிக்கை தெரியும் ஆமியை பிரிச்சு போங்க உள்ளுக்குன்னு சொல்லி தானே நாங்கள் அப்படி அத்துமதி போகலாம் அதன் நாங்கள் பிறகு அவங்க எங்களை தூண்டி தாங்கள் போகிறதுக்கு நிற்கிறாங்களே சொல்லி நான் எங்கேயாக்கணும்னு சொல்லி நீங்கள் ஒரு தூரம் உள்ளே போவோம் நாம் அதுக்கு பிறகு அந்த பொடி எடுத்து நாங்கள் வெளியில் பிறகு அங்கே மக்கள் தான் வீடு அந்த கேம்பை பூந்து அவளை ஆமிக்காரலையே பிடிச்சி அடித்து பிரச்சனை பட்டு தான் பெரிய நரேஸ் பண்ண அது என்னென்னு சொன்னால் அந்த கிராம மக்கள் வந்து கேம்ப் இருக்க இருக்கக்கூடாது எடுக்க சொல்லி பிரச்சனை அப்போ அதால் கொஞ்சம் எதிர்ப்பு வைக்கல எதிர்ப்பால் இந்த குளமும் கேம்பும் வந்து ஒன்றா இருக்கிறபடியே ஆமிக்காரருக்கு எந்த ஒரு சுதந்திரமும் இல்லை அந்த கல்லூரி அங்கிள் சொன்னபடியே அப்போ அந்த ஏழாம் தேதி அவள் வித்ரோ பண்ணினவையா இந்த ஏழாம் தேதி இல்லை இப்போ வித்ரோ பண்ணினோம் எல்லாம் சாமானவள் எல்லாம் பிடிங்கி தான் வச்சிருக்காங்களா அப்போ அந்த டைம் வேலைகள்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க இப்போ ஏழாம் பின்னரோ பின்னாலும் மூன்று மாதிரிலேருந்து ஃபோன் ஃபோல் வந்துருந்தது அப்போ கோல் வர அப்போ எங்கள் மகிழ்ந்த போனில் தான் கோல் வந்தேன் அப்போ என்ன எடுத்துக்கணும்னு கேட்டேன் அப்போ ஆமியா இருக்கிறேன் என்ன எடுத்துக்கணும்னு கேட்டேன் இப்படி தகவல் தரன்னா வேலை சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொல்லி அப்போ நான் சொன்னேன் வேண்டாம் பெஷாம இருக்க வீட்டில் அப்போ எங்கள் அண்ணன் வீட்டு பிள்ளைக்கு முப்பத்தொன்று நாள் இருந்தேன் அப்போ வேலைக்கு போய் வேலை இருந்தோம் அங்கே வேலை செய்யக்கூடிய உங்கள் ஃபோன் எடுத்துக்கிட்டா இருந்தான் இருக்குது அப்போ நான் சொன்னேன் வேணாம்னு சொல்லி நான் வந்து போய் அஞ்சு மணிக்கு போய் நாங்கள் எல்லோருமே குளித்தோம் வேலை செய்யலாம் இல்லை எங்களோட எங்களை மகிமார் மகமாரி போய் குளிச்சிட்டு வந்தோன்னே நான் வந்து சொன்ன ஓட்டு சொன்ன வாங்க முப்பத்தி ரெண்டு மண்டபத்தை போய் பந்தர் போகிறாங்க அங்கே பந்தர் போல் போவான்னு சொன்னேன் இதுவே நான் வர முடியும் மூணு நாலஞ்சு பேரும் போயிட்டாவே போன பிறகு நான் அங்கே நின்றுட்டு வரேன் சத்தம் கேட்க நான் ஓடினேன் ஓடி போய் இன்னொரு பொடியனை கூட்டிகிட்டு ஓடி போவேன் வளர்த்தேடு அப்போ அந்த பொடி என்னால் வந்த பொடின்னு சொன்னால் மாமா அங்கே சத்தம் குளத்தில் சத்தம் கேட்கும் நாங்கள் வல்ல தடுத்துகிட்டு போவோன்னு வரத்தெடுத்துகிட்டு போவேன் அங்கே ஒரு துறையாக இல்லை போய் நாங்கள் போய் அப்போ போய் நான் தனியாக போய் நீஞ்சி கொஞ்சம் நங்கால விட்டு நாமே எங்களையும் வளரட்ட லைட்டை பிடிச்சி தூசந்தெல்லாம் பேசி கூப்பிட்டேன் எங்களையும் கூப்பிட்டு நாங்கள் கிட்ட போகல அடிப்பான்னு நாங்கள் கிட்ட போகலை கிட்ட போகாமல் வளர்த்தவங்க நங்கால விட்டு நான் தன்னை தட்டை தனியாக நீஞ்சி குளத்தில் நெஞ்சி எல்லாம் வந்து பார்த்து நாங்கள் எங்களுக்கு நின்று அது கூப்பிட்டு கூப்பிட்டு நான் காட்டெல்லாம் போய் தேடி பார்த்தேன் செண்டு பண்ணி பண்ண தேடி பார்த்துட்டு வந்து போல பேச சொன்னேன் நான் ஆ ஆளை காலையில் பொழுதுக்கு அடிக்கீங்கன்னு சொல்லி பொழுசுக்கு அடித்தோன்னே பொழுது வந்துச்சு நீங்கள் வந்து எந்தி போடுங்க விடிய வந்து எண்ணி போடுங்க அப்போ எட்டு மணி எட்டு மணிக்கு நாங்கள் போய் இஞ்சா திரும்பி தேடி பார்த்துட்டு எட்டு மணிக்கு நாங்கள் பொழுது எண்ணி போகல பொழுது எண்டி எடுக்கலை எண்டு எடுக்காமல் இந்த அவர் எண்ணி எடுக்கிறது இஞ்சா வந்தார் குளத்துக்கு போடி வாங்க அடிப்பா போ நடந்து பிரச்சனை நடத்துக்கு வந்தாள் போடி பார்க்குறது இந்த ஆளை பார்க்கறதுக்கு வந்து பார்த்து சொன்னார் அப்போ போனாக்களை வந்து விசாரிச்சு சொன்னார் வாங்க உங்களை விசாரிச்சு நாங்கள் இந்த நான் வாக்குமர்த்து உன்னே விசாரிச்சுட்டு வாங்க இப்போ இந்த அவங்க பொழுசாக சொன்னார் நீங்கள் இறங்கி பாருங்கள் நினைக்கிறான்னு சொல்லுங்கள் எங்கள் அங்கத்தவரெல்லாம் சேர்ந்து முத்தியான குளத்தில் ஒரு அஞ்சு பத்தாயிரம் வளம் போட்டு எடுத்து எல்லா இடத்தையும் பார்த்தோம் அஞ்சு பின்னாறு ஆறு மணி மட்டும் இழுத்து பார்த்தோம் இழுத்து பார்த்துட்டு எங்களுக்கு வேறு ஆனால் சொன்னாங்க இது ராணுவத்தாலே தான் ராணுவத்தால தான் இருக்கும் வேறு அதெல்லாம் இல்லை குளத்தில் இல்லைன்னு சொல்லி முதல்ல அங்கே தவறன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் சொல்லி ராணுவத்தால் தான் ஆள் வச்சுருப்பாங்க நீங்கள் இராணுவத்துக்கு அறங்க நாங்கள் சொன்ன நாங்கள் சொல்ல அவர் சொன்னாங்க நாங்கள் பார்க்குறோம் சொல்லி சொல்லிட்டு அடுத்த நாள் நாங்கள் எங்கள் அங்கே சேர்ந்து குளத்தில் ஒரு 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 ஆளாக போய் போய் பார்த்துட்டு வந்தால் போலி இல்லை ஆள் வரவே இல்லை சரியாக ஆறு மணிக்கு ஒரு எங்கள் அங்கிட்ட ஒரு ஒரு பொடி எங்களை மரம் உங்கள் பொடியும் போகக்கூடாது ஆமி பன்னெண்டு பதினஞ்சு பதினஞ்சு ஆமி பதினஞ்சு போட்டுவிட்டு இந்த பங்க பொடி அடைஞ்சு கிடக்குன்னு சொல்ல போய் பார்த்துனாங்க பொடி அடைஞ்சால் பொடி கரெக்டு தான் சிறந்தது ஆனால் பொடியை அவங்க அடித்து போட்டுட்டு குப் வெயிலில் போட்டுட்டு தான் ஓ காயம் ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக பார்க்குறேன் அந்த மூலம் பார்த்தோன்னே அவங்க தவண்டறி நாங்கள் கண்டுருவோன்னு சொல்லிவிட்டு தான் குப்பரை பொடியை போட்டுட்டு போனது ஆனால் இவ்வளோ தண்ணிக்கு தான் இருந்தது அந்த இடத்துல தான் எல்லோருமே நின்று அந்த இடத்து அந்த பொடி அந்த இடத்துல சும்மா மூங்கல் ஒரு இடம் அதை விட தூரம் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு மேலே தேடி இருக்கும் வேலை போட்டு தேடி அவடகத்துக்கு போயில்ல அந்த சைட்டில் சூப்பராக கொண்டு வந்து போட்டு தாழ்பமில்லை தாழ்பவும் இல்லை ஆனால் இது தகவலம் தவறேன் சொல்லி ஃபோன் பண்ணி கூப்பிட்டுட்டு அந்த சரி செஞ்சிருக்காங்க மற்றபடி வேற ஒன்றும் வேலை அந்த முன்னோர் பொடியினருக்கும் அடித்து அவர் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் மாஞ்சல் ஹாஸ்பத்திரியில் இருக்கார் நானும் இவரை பறிக்க நான் என்ன வளர்த்தெடுத்துட்டு போனேன்னா இவர் தனிக்கிலேருந்து போகிறாரு தனிக்கலேருந்து நிறைக்குலேருந்து நான் வளர்த்து வளர்த்தெடுத்துக்கு போனேன் இந்த பொடியினை பறிக்க கூட நான் நினைச்சேன் வளத்தெடுத்துட்டு போனேன் இவர் எங்கள் தனிக்க நிற்கிறாரான்னு கூப்பிட்டு போனேன் என்னை தோசை லைட்டை பிடிச்சி கூப்பிட்டுட்டார் நான் பார்த்தேன் எனக்கு அடிக்க போனேன் நான் கொண்டே வளர்த்தாங்க விட்டு நான் தட்ட தனியாக நீஞ்சி வந்தேன் நான் குளத்தில் நீஞ்சி வந்த அந்த இடத்துலேருந்து நான் பார்த்தேன் எல்லா இடம் பார்த்தேன் அந்த இல்லை ஓரளவுக்கும் இல்லை பேர் தான் நாங்கள் வந்தோம் வந்து இப்படியே தான் கண்டிப்பாக தான் டிதான் ஆறு மணி தான்